என அனைத்து துறைகளிலும் ஒரு எடுத்துக்காட்டான ஆட்சியை தந்த, இரண்டு பாரத பிரதமர்களை சுட்டிக்காட்டி தேர்வு செய்த, சுதந்திர போராட்டத்தில் 9 ஆண்டுகள் சிறைவாசம் எய்திய, எளிமை, நேர்மை, பொது வாழ்வில் தூய்மை என்பதற்கு உண்மையான எடுத்துக்காட்டாக விளங்கிய தமிழக மக்களால் பெருந்தலைவர் என்று போற்றப்படுகிற ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த நாள் இன்று. ஏன் நிற்கிறீங்க? ஏன் நிற்கிறீங்க? இன்னும் வந்து உட்காருங்க. இங்கே 2 சீட் இருக்கு, பேக் எடுத்து கீழே வச்சிருங்க. இந்த இங்கிட்டு 2 சீட் இருக்கு. அப்படிப்பட்ட தலைவரின் பிறந்த நாள் விழா இன்று தமிழகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் மரியாதைக்குரிய டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இன்றைக்கு அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். மாநில தலைவர் அவர்கள் நேற்று நடைபெற்ற அண்ணன் ஜி.கே. வாசன் அவருடைய தலைமையில் நடைபெற்ற பெருந்தலைவர் பிறந்தநாள் விழா பிரம்மாண்ட கூட்டத்தில் திருச்சி உழவர் சந்தையிலே கலந்து கொண்டார். டெல்லியிலே மாண்புமிகு மத்திய அமைச்சர் அவருக்கு மரியாதை செய்தார். கமலாலயத்திலே இன்று மூத்த தலைவர்கள் கமலாலயத்திலே பெருந்தலைவர் சிலைக்கு படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பெருந்தலைவர் காமராஜர் திரைப்படம், இந்த படம் தொடர்ந்து தொலைக்காட்சியிலே வெளியிடப்பட்டாலும் இன்னும் இன்னும் இந்த படத்தை பார்க்க வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு தமிழக மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் இருக்கிறது, மகளிருக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த அற்புதமான ஒரு காவியத்தை மீண்டும் இங்கே திரையிடுவதற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் டாக்டர் அம்மா அவர்களுக்கு இந்த மாவட்ட தலைவர் சாய் சத்யன் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து சால்வை அணிவிப்பார். அதே போன்று எந்த துறையாக இருக்கட்டும், எந்த தலைப்பாக இருக்கட்டும், இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொன்னதைப் போல ஒரு டிக்ஷனரி போன்று எந்த விவரம் கேட்டாலும் அவரிடமிருந்து வரும். தினசரி இந்த வயதிலும் கூட கடிதமாக எழுதி கருத்துக்களை அனுப்புகிற ஒரு முக்கிய தலைவர் தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்றால் அது ஐயா எச் அண்டே அவர்கள்தான். அவரும் இன்றைக்கு பாரத பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி ஒரு சிற்றுரை நிகழ்த்த வந்திருக்கிறார். அவருக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் காளிதாஸ் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து பட்டாடை. தொடர்ந்து ஐயா செல்வராஜ் ஐயா அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தலைவர் காமராஜர் என்பதை விட அவர் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு முதலமைச்சர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவரிடமும் பணியாற்றியிருக்கிறார், புரட்சி தலைவரிடமும் பணியாற்றியிருக்கிறார், புரட்சி தலைவி அம்மா அவர்களிடம் பணியாற்றியிருக்கிறார். 3 முதலமைச்சர்களிடம் பணியாற்றிய ஒரு தலைவர் ஐயா செல்வராஜ் ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவருக்கு ஓபிசி அணியினுடைய பொதுச் செயலர் திருநாவுக்கரசு அவர்களும் ராஜா அவர்களும் கிருஷ்ணசாய் அவர்களும் சால்வை பூங்கொத்து வழங்குவார். அனைவரும் பேசுவதற்கான இடமில்லை. ஐயா HV Kannaiya அவர்களும் செல்வராஜ் ஐயா அவர்களும் அம்மா அவர்களும் பேசி இந்த திரைப்படத்தை நாம் முழுமையாக காண்போம். இடைவேளையில் அனைவருக்கும் தேநீர் ஏற்பாடு இருக்கிறது. படம் முடியும் போது அவருடைய இறுதி ஊர்வலத்தில் இசை மேதை இளையராஜா அவர்கள் ஒரு பாடல் பாடியிருப்பார். அந்த பாடலோடு அந்த காட்சியை பார்த்து கண்ணீர் வராதவர்கள் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அந்த இறுதி காட்சி. இறுதி வரை இந்த படத்தை பார்த்து இந்த படத்தை பற்றி நீங்கள் பல பேரிடம் பேச வேண்டும், உங்கள் குடும்பத்தாரிடம் பேச வேண்டும். யூடியூப்ல போட்டால் படம் வரும். அந்த படத்தை பார்க்கறதுக்காக நம்ம உங்களை அழைச்சிருக்கோம். இந்த நாளில் இது ஒரு பெருமையா பெருந்தலைவர் அவர்களுக்கு நாம் ஒரு அஞ்சலியாக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறோம் என்பதை தெரிவித்து வந்திருக்கிற அனைத்து நிர்வாகிகள், ஊடக பிரிவு தலைவர் வந்திருக்கிறார், முன்னாள் இராணுவ பிரிவு தலைவர் வந்திருக்கிறார், பொதுச் செயலாளர்கள், துணைத் தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், மண்டல தலைவர்கள் எல்லாம் வந்திருக்கீங்க. எல்லாருக்கும் எனது அன்பான வணக்கத்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை பார்த்த அந்த படம் உங்கள் மனதில் என்றைக்கும் வாழ்க்கையில் நிலைத்திருக்கும். அது என்னுடைய உண்மை. ஏனென்றால் அந்த ஊழல், தொழில், இந்த கள்ளச்சாராயத்திற்கு கூட அதில் தீர்வு இருக்கு. ஒரு முதலமைச்சர் கள்ளச்சாராய பிரச்சனையை எப்படி அணுகுவார் என்பதற்கு கூட அந்த படத்தில் காட்சிகள் இருக்கிறது. சத்துணவு இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் விளம்பரம் எல்லாம் முழு விளம்பரம் போடுகிறார். விளம்பரமே இல்லாமல் அந்த சத்துணவை ஆரம்பித்து வைத்தவர் பெருந்தலைவர் காமராஜர். அந்த காட்சியும் இதில் இருக்கிறது. அனைவரும் இறுதி வரை இருந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.